ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. ஓணம்னாலே எல்லா வகையான வெஜிடபிளை வச்சும் நம்ம வந்து ஒவ்வொரு விதமான டிஷ் வந்து செய்திருப்போம். vellarikkai pachadi அதில் வந்து பிரதானமாக எல்லார் வீட்லேயுமே வைக்கக்கூடியது. அந்த வெள்ளரிக்காய் பச்சடியை நம்ம வந்து இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். வெள்ளரிக்காவை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஃபுல்லாகவுமே இந்த மண் சட்டியில் சேர்த்துடலாம். தேவைக்கேற்ப உப்பும் சேர்த்துடலாம். முக்கால் கப்பு போல் தண்ணீரும் சேர்த்துடலாம். வெள்ளரிக்காய் வந்து நல்லா குக் ஆகட்டும். இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். அதனால் ரெண்டு கைப்பிடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இதை கொஞ்சமாக தண்ணீரை ஊற்றி அரைச்சி எடுத்துக்கிடலாம். வெள்ளரிக்காய் பார்த்திங்கன்னா முக்கால் பதம் வெந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை சேர்த்துடலாம். அரைப்பில் இருக்கக்கூடிய பச்சை ஸ்மெல் போடுறது வரை நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சாச்சு. இனி வந்து இதில் தயிர் சேர்க்கணும். தயிர் சேர்க்கறதுக்கு முன்னாடி நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்க போகிறேன். ஒரு அரை கப்பு போல் திக்கான தயிர் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துடலாம். வெள்ளரிக்காய் நல்லா குக்காயாச்சு. நம்ம போட்டிருந்த தேங்காய் பேஸ்ட்டும் பச்சை ஸ்மெல்லாம் போயாச்சு. அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் தயிரை சேர்க்கணும். தயிரை சேர்த்துட்டு மெதுவாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிடலாம். வெள்ளரிக்காய் பார்த்திங்கன்னா உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். அது சப்புன்னு தான் இருக்கும். அதில் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். அதனால் லைட்டாக ஒரு காரமாட்டி இருக்கும். நீங்கள் வந்து தேவைக்கு தக்கன சேர்த்துக்கிடுங்க. தயிர் வந்து சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சம் புளிப்பு இருக்கும். இப்போது இதில் நான் வந்து மாதுளம் பழத்தை சேர்க்க போகிறேன். ஒரு மாதுளம் பழத்தில் இருக்கக்கூடியதை சேர்த்துருக்கேன். இப்படி எடுத்து சாப்பிடும்போது ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கும். மாதுளம்பழம் சேர்த்துருக்கிறதுனால நான் வந்து தாளித்து ஊற்றலை. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து தாளித்து ஊற்றிக்கிடுங்க. ஒரு பவுலில் சேர்த்துட்டு மேலேயும் மாதுளம்பழம் சீட்ஸ் எல்லாம் போட்டுட்டு ஸ்பூனால் எடுத்து எடுத்து சாப்பிட்டாலே சும்மாவே சாப்பிட்றலாம். அவ்வளவு டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் நிறைய ரெசிபிஸ் வந்து நம்ம செய்திருக்கோம். ஓணம் ரெசிபிஸ்னே ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.